Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Fudge cake, fudge brownie மாதிரி இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து dates fudge cake recipe தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Dates fudge cake வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடுன்னு தான். அதே டைமில் உங்களுக்கு டீ டைமுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யணுன்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரை காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன செய்ய போகிறோம், டேட்ஸ் ஃபஜ்ஜி கேக்குக்கு முதலாவது நம்ம டேட்ஸை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். இந்த கேக்கை செய்கிறதுக்கு நீங்கள் எந்த வெரைட்டி டேட்ஸை கூட யூஸ் பண்ணி செய்யலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் சாஃப்ட் டேட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து முதலாவது நம்ம அதில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். இந்த ஃபஜ்ஜி கேக்குக்கு நம்ம டேட்ஸ் எடுக்கும்போது சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு பின்னாடி தான் நம்ம மெஷர் பண்ணி எடுப்போம். ஸோ அந்த மாதிரி சீட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நான் மெஷரிங் கப்பில் ஒரு 1 கப் மாதிரி நான் இந்த டேட்ஸை வந்து மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக டேட்ஸ் கேக் செய்யும் போது இந்த டேட்ஸை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி நேரம் ஊற வைப்போம். பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவ்வளோ நேரம் ஊற வைக்க வேண்டிய தேவையில்லை. இங்கே வந்து மெஷர் பண்ணி நான் ஒரு 1 கப் மாதிரி டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணி கொடுறேன். அதோட ஒரு 1 கப் அளவுக்கு மில்கையும் சேர்த்து அது ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஊறத்து விட்டுருவோம். நீங்கள் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணாட்டி இந்த டேட்ஸை வந்து ஒரு 30 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஒரு 15 மினிட்ஸ் கொஞ்சம் ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அது 15 மினிட்ஸ் ஊறும் வரக்காட்டி நம்ம மற்ற வேலையை பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே ஆறுறதுக்கு கொஞ்சம் நேரம் வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பேக் பண்ணக்கூடிய ட்ரேயை ரெடி பண்ணிக்கொள்வோம். நார்மலாக எப்பயுமே நம்ம பேக் பண்ணும்போது பட்டர் அப்படி இல்லாட்டி ஆயில் ஏதாவது வந்து நம்ம க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு லைட்டாக ஃப்ளார் கொஞ்சம் டஸ்ட் பண்ணி அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணி எடுப்போம். பட் இன்றைக்கி வந்து நான் பார்ச்மெண்ட் பேப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குமோ நீங்கள் அந்த மெத்தடில் மாதிரி உங்கள் ட்ரேயை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபஜ்ஜி கேக்கை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஏர்லியாக ரெடி பண்ண வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம கேக்கை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த கேக்கை செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் அவனை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. 180 சியில் வந்து அவனை ஆன் பண்ணிட்டு வந்து தான் இந்த கேக்கே செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 15 மினிட்ஸ் கழித்து ஒரு பிளெண்டர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த டேட்ஸ் அண்ட் மில்க் அதையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட ஒரு 1/2 கப் அளவுக்கு சுகர் அண்ட் 2 எக், அதோடய நம்ம பட்டரையும் சேர்க்கணும். பட்டர் வந்து எப்பயுமே கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி லைட்டாக கொஞ்சம் மெல்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பட்டரோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 1/2 கப் பட்டர் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு 1 மினிட் மாதிரி பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அந்த மாதிரி நீங்கள் பிளெண்டர் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து அந்த டேட்ஸ் வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து ரிமைன் ஆகும். ஸோ அப்படி ரிமைன் ஆயினாலும் கூட அந்த கேக் வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஃபைனாக எல்லாமே கம்ப்ளீட்டாக பிளெண்டர் ஆகணும்னு சொல்லி அவசியம் இல்லை.
இந்த மாதிரி 1 மினிட் நல்லா பிளெண்டர் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த காஃபியை வந்து இதோட சேர்த்துக்கொள்வோம். நீங்கள் காஃபி சேர்க்கும் போது அந்த காஃபி கம்ப்ளீட்டாக நல்லாவே ஆறி இருக்கணும். ஸோ காஃபியும் சேர்த்ததுக்கு பின்னாடி இது எகெயின் ஒரு 1 மினிட் மாதிரி நல்லா பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பிளெண்டர் பண்ணி வச்சிருந்த இந்த டேட் மிக்ஸை வந்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் உள்ள இன்க்ரீடியன்ஸை வந்து பார்த்துருவோம். இங்கே ஒரு பவுலில் வந்து 1 1/2 கப் அளவுக்கு நான் ஃப்ளார் எடுத்திருக்கேன். அதோடய ஒரு 1 teaspoon baking powder, 1/2 teaspoon salt and 1 teaspoon வந்து வெண்ணிலா. வளமையிலே வெண்ணிலா நம்ம சொல்லுற மாதிரி நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதோடய ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த கேக் மிக்ஸுக்கு நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சினமன் பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்னுமே வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பிளெண்டர் பண்ணி வச்சுருந்த டேட் மிக்ஸை வந்து நம்ம இந்த ஃப்ளாரோடு சேர்த்தாச்சு. இந்த டைமில் ஒரு லம்ஸும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டேட்ஸ் மிக்ஸை வந்து நீங்கள் ஃப்ளாருக்கு ஆட் பண்ண உடனே இந்த விஸ்கை வச்சு அப்படி இல்லாட்டி ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன செய்கிற வந்து ஃபஜ்ஜி கேக்குன்றதுனால நம்ம இந்த ஃப்ளாரை வந்து பீட்டர் வச்சோ அப்படி இல்லாட்டி ஸ்டாண்ட் மிக்சரை வச்சோ வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி விஸ்கை வச்சு இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கேக் பேட்டர் வந்து ரெடி ஆகியாச்சு. இதை ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ட்ரேக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். நம்ம எந்த வெரைட்டி கேக் பேக் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரே வந்து மெயினான ஒரு விஷயம். நம்ம பேட்டரை வந்து நம்ம ட்ரேயில் ஆட் பண்ணோம்னா அந்த ட்ரேயில் எப்பயுமே வந்து அந்த பேட்டரை வந்து ஹாஃப் லெவலில் தான் இருக்கணும். ஹாஃப் லெவலுக்கு மேலே நீங்கள் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிங்கன்னா அது பேக் பண்ணும்போது எல்லாம் பொங்கி பனியை வடிஞ்சிரும். ஸோ அதனால் எப்பயுமே ட்ரேயில் ஹாஃப் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் ஆமன் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஹாட் வாட்டரில் ஊற வச்சு அது பின்னாடி ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே வந்து டாப்பிங்காக வந்து இந்த கேக்குக்கு நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆமன், கேஷ்யூ நட் எதுனாலும் சரி உங்களுக்கு விருப்பமான ஒரு நட்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் யூஸ் பண்ண போகிறது வந்து சாக்லேட் தான். சாக்லேட்டும் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நட்ஸ் அண்ட் சாக்லேட் இது ரெண்டுமே வந்து ஆப்ஷனல் தான். பட் உங்களுக்கு விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த கேக்கை பேக் பண்ணி எடுக்கலாம். எனக்கு இந்த கேக்கை பேக் பண்ணுறதுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 மினிட்ஸ்லேயே வந்து இந்த கேக்கை வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் பர்ஃபெக்டாகவும் வந்திருக்கு. இந்த கேக் பேக்காக இருக்குமா இல்லையான்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டூத் பிக் அப்படி இல்லாட்டி நைஃபை வச்சு இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இந்த நைஃப் வந்து க்ளீனாக வந்துச்சுன்னா உங்கள் கேக் வந்து பர்ஃபெக்டாக பேக் ஆகிருக்கு. ஸோ அந்த டைமில் நீங்கள் அவன்லேருந்து இந்த கேக் ட்ரேயை ரிமூவ் பண்ணிக்கோங்க.
வீட்டில் ஹெல்த்தியான மெத்தடில் ஈஸியான வேலை செய்யக்கூடிய மாதிரி ஒரு கேக் ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கேக் எப்படி வந்திருக்குன்றது நீங்களே பார்த்துருங்க. நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்க வந்து டேட்ஸ் ஃபஜ்ஜியாக செஞ்சுருக்கிறதுனால இந்த கேக் வந்து பார்க்குறதுக்கு ப்ரௌனி மாதிரியே தான் இருக்கும். நம்ம சாக்லேட்லாம் சேர்த்து செய்கிறதுனால நம்ம சாப்பிடும் போது ஒரு ப்ரௌனி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்க மாதிரி ஒரு டேஸ்ட் ஒன்றா இருக்கும். ஸோ கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். See you soon with another vlog.